நான் நல்லா விளையாடலன்னு சொல்லி என்னைய வாழ T20 world கப்ல கழட்டி விட பாக்குறீங்க. எப்படி நான் மும்பைக்கு எதிராக செஞ்சுரி அடிக்கிறேன்னு பாருங்க. இப்படிதாங்க இன்னைக்கு yashasvi jaiswal வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. மனுஷன் சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி 59 பால்ல வந்து செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருக்காருங்க. இதனால ராஜஸ்தான் வந்து இந்த மேட்சை ரொம்ப கம்ஃபர்டபுளா 9 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு மும்பைக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வெறும் 179 ரன்னு தாங்க வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒன்றும் மோசமான டார்கெட் இல்லப்பா, இது டீசென்டான டார்கெட் தான். அதனால மும்பை இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து விக்கெட் எடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பட்லரும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அது ஒரு கட்டத்துல பட்லர் கூட நிதானமான ஆட்டத்தை தாங்க வெளிப்படுத்தினாரு. ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் நான் 2-3 மேட்ச் நல்லா விளையாடலன்னு சொல்லி என்னை எப்படிலாம் விமர்சனம் பண்ணீங்க, நீங்க விமர்சனம் பண்ணவங்க மூஞ்சிலாம் கரிய பூசுற மாதிரி நான் என்ன மாதிரி ஒரு இன்னிங்ஸை கொடுக்குறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி வேற லெவல் இன்னிங்ஸை வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே மும்பையை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப மோசமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு திணறிட்டு இருந்தாங்க. சரி ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்துருவாங்கன்னு பார்த்தா அப்ப அந்த சமயத்துல மழை வேற விழுக ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு மழை விழுந்தவொடனே எங்க மேட்ச் மாறிடும், மேட்ச் ஃபுல்லா நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் மழை வந்து கொஞ்ச நேரத்துல ஸ்டாப் ஆகி திரும்ப வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே சாவ்லா வந்து எப்படியோ பட்லரை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சனும் கடைசி வரைக்கும் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஜெய்ஸ்வால் வந்து பயங்கர அதிரடியா விளையாண்டு 59 பால்லே செஞ்சுரி அடிச்சிட்டாருங்க. இதனால இந்த மேட்சை ராஜஸ்தான் வந்து 19வது ஓவர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா 9 விக்கெட் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை ராஜஸ்தான் இவ்வளவு கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா இன்னைக்கு மும்பையை எந்திரிக்கவே விடாத அளவுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க. இதனாலதான் மும்பையை வந்து அவ்வளோ ரன்னுக்குள்ள வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுச்சு. ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து இவங்கள மாதிரியே வந்து அடிக்க விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து கஷ்டமா வந்து போயிருக்கும். இதுலயும் சந்தீப் சர்மா வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 5 விக்கெட்டை எடுத்தனாலதான் இந்த மேட்சை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாம யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் நான் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பேன், இப்ப இருந்தே T20 world கப்புக்கு ஒரு துண்டை போட்டு வைப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த மேட்ச்ல வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாரு. இப்ப இது மூலமா மும்பை வந்து பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் கிட்ட ரெண்டாவது தோல்வியை வந்து அடைஞ்சிருக்காங்க. போன மேட்ச்ல இதே மாதிரி மும்பையை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் கிட்ட வந்து தோத்தாங்க.
அதனால ராஜஸ்தானை பழிக்கு பழி வாங்கும் விதமா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த மேட்ச்லயே ராஜஸ்தான் வந்து மும்பை அசால்ட்டா வந்து வீழ்த்திட்டாங்கங்க. இப்ப இந்த மேட்சை ராஜஸ்தான் வின் பண்ணது மூலமா இந்த IPL அவங்க கிங்குன்னு சொல்லிட்டு நிரூபிச்சிட்டாங்கங்க. இன்னுமே ராஜஸ்தான் தான் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு மேட்ச் தான் வந்து தோத்துருக்காங்க. இதே மாதிரி போய் ராஜஸ்தான் வந்து இன்னும் ஒரே ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணிட்டா வந்து போதும், ஈஸியா மொத ஆளா வந்து பிளே ஆஃப் வந்து போயிடுவாங்க. உண்மையிலே ராஜஸ்தான் வந்து ஒவ்வொரு மேட்ச் விளையாடுறத பார்க்கும்போது நமக்கு பக்கு பக்குன்னு தாங்க வந்திருக்கு. அந்த அளவுக்கு வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் ராஜஸ்தான் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.